புது மழை என்னை நனைத்து விட்டது. அந்த மழைக்கு நடுவே நம் காதலும் உருவானது. மரத்தில் உள்ள மலர்கள் எல்லாம் நமக்கு பூ தூவியது. மழை துளிகள் நம் காதலை பார்த்து பரவசமானது. காதல் மழையில் காதல் ஒட்டிக்கொண்டது. என் பாசமெல்லாம் உன்னை சுற்றி சுழல்கிறது. நீ கேட்டதை நான் மறுப்பேனா? நீ கேட்ட காதலை உனக்கே கொடுத்து விட்டேன். என் நிமிடங்கள் உன்னை சுற்றி நகர்கிறது. உன்னில் பாதி நானும் என் காதலும். நீயும் நானும் அழகான காதல் ஜோடிகள். உன் கண்கள் செய்த மாயத்தில் உன்னை சரணடைந்தேன். பிடித்திருந்தால் லைக்.